தேசிய மக்கள், இந்திய தேசிய கட்சிகள் எங்கள் நிலத்துக்கு தேவையில்லை. எங்களுடைய கொள்கை முடிவு இந்தியாவில் எந்த மொழி வழி தேசிய இனத்துக்கும் தேவையில்லை. ஏன்னா இது எவனுக்கு உண்மையா இருக்க மாட்டான். இவனுக்கு வேலையே இந்தியாவை சீக்கிரம் வித்துட்டு யாருக்கெல்லாம் கட்டுறது? காங்கிரஸுக்கா பாரதிய ஜனதா போட்டி. ஓடியா சார், ஓடியா சார் இந்தியா விற்பனைக்கு. போனா வந்தா கிடைக்காது, பொழுது போனா கிடைக்காது. ஜப்பான் ஓடியா, கொரியா ஓடியா, ரஷ்யா ஓடியா, சீனா ஓடியா, சிங்கப்பூர் ஓடியா, மலேசியா ஓடியா. அந்த ஐயா ஐயா சொத்து பத்திரம் இலவசம், ஐயா பதிவு பத்திரம் இலவசம், ஐயா மின்சாரம் இலவசம், ஓடியா ஐயா ஓடியா. முழு உரிமையும் அம்மையா சோனியா காந்தி கிட்ட போன தடவை. இந்த ஐயா மொத்த குத்தகையும் ஐயா நரேந்திர மோடி. ஓடியா ஐயா ஓடியா. அதானி அம்பானி ரெண்டு முதலாளி, அவன் தான் ஆட்சியை நடத்துறான். தமிழ்நாட்டில் கமுதியில 4500 கோடிக்கு ஒரு இந்த சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்கிற திட்டம். தமிழ் தேசிய முதலாளிகளை 4000 கோடியை போட்டு ஒருத்தன் ஒன்றும் செய்ய முடியாதா? ஒரு இது கொண்டு வர முடியாதா? ஆள் இல்லையா? கூட்டு முதலாளிகள் தயாரிக்க முடியாதா? அறிவார்ந்த எனது இனத்தின் மக்கள் என்னால 10 கோடி போட முடியாது, 5 கோடி போட முடியும். இவரால 10 கோடி போட முடியும், அவரால் 5 கோடி போட முடியும். இந்த கூட்டு முதலாளிகளை, 100 முதலாளிகளை, தமிழ் தேசிய முதலாளிகளை உற்பத்தி முதலாளிகளை ஆக்கி அவனை போட்டு இந்த அரசு ஒரு பங்குதாரர், நான் உனக்கு 5000 ஏக்கர் நிலத்தை தர்றேன், இதுல நீ இந்த தொழிற்சாலையை தொடங்கு, இதுல இந்த சூரிய ஒளியில இந்த உற்பத்தி செய்யற சோலார் மின் ஒளி பூங்கா இதை நீ செய்யி, கூட்டு முதலாளி தமிழ் தேசிய முதலாளி, என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வேலையை கொடு அப்படின்னா என் பிள்ளை கேட்பானாடா, ஐயா தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமான்னு கேட்பானா? கேட்பானா? சொல்லு பாப்போம். இதை ஏன் செய்ய துப்புள்ள? செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். இப்ப யாருக்கு ஒப்பந்தம்? ஐயா நரேந்திர மோடியுடைய அருமை நண்பர் அதானிக்கு 4500 கோடி கூட தமிழ்நாட்டு அரசு கிட்ட இல்லையா? சாராயம் மட்டுமே 26,500 கோடிக்கு விற்கிறதா? அது எவன் தாடியில தான் வச்சு அறுக்கிறீங்க? எங்க நீ வைக்கிற? நீ எங்க நீ வைக்கிற? 2500 கோடி தாண்டா கேட்கிறான் ஆண்டு ஒன்றுக்கு கல்வியை மக்களுக்கு இலவசமா கொடுக்க. 2500 கோடி தான் கேட்கிறான் ஒரு ஆண்டுக்கு, மொத்த மக்களுக்கும் கல்வி இலவசமா தர. எங்க போகுது இந்த காசு? எளவு எங்கடா போகுது சொல்லுங்க? எதை பத்தியும்.